இப்போ பாரு, இப்போ சொல்லு, சாப்பாடு எந்த அளவுக்கு முக்கியம்? ஒரு மனிதனுக்கு சாப்பாடு எந்த அளவுக்கு முக்கியம்னு சொல்லு. நீ சாப்பாடு பற்றி என்ன நினைக்கிற?
சோறு தான் முக்கியம்.
சோறு தான் முக்கியமா? ஏன் அப்படி? என்ன
பின்ன சோறு இல்லைன்னா வாழ முடியாது.
அதாவது eat to live, don't live to ஈட்டும்பாங்கல்ல, அதை பற்றி நீ என்ன நினைக்கிற?
ம். நான் ஒன்றும் நினைக்கல. எனக்கு சோறு கொடுத்தா நிம்மதியாக வாழ்வேன், அவ்வளோதான்.
எப்போல்லாம் கொடுக்கணும்?
24 மணி நேரமும் சோறு இருந்தால் தான் வாழ முடியும்.
24 மணி நேரம் சோறு வேணுமா? ஆ, ஏன் அப்படி?
ஆமாம்,
அப்படி பசிச்சுட்டே இருக்குமா?
பசிச்சே இருக்காது.
ஆ,
எப்படி சொல்கிறது, சோறு தான் முக்கியம், அவ்வளோதான் அவ்வளோதான். அதுக்கு மேலே எதுவும் சொல்லக்கூடாது. சோறு தான் முக்கியம்.
பசிக்குதோ இல்லையோ சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். ஆ, இது ஒரு ஜாலியாகவே எடுத்துக்கிறது, அப்படிதானே
ஆமாம், முன்ன மாதிரி சோறு தின்னாமல் இருக்கிறதுக்கு நான் சோறு திங்கிறது எவ்வளோ பெட்டர்.
அப்படின்னு நினைக்கிறியா?
ஆமாம்,
ஓ சரி, என்னென்னலாம் வேணும்? ஒரே மாதிரி சோறு இருந்தால் போதுமா, வெரைட்டி வெரைட்டியாக வேணுமா?
ஒரே மாதிரி சோறு, Biriyani, அது போதும்.
பிரியாணியா?
ஆமாம்,
எப்போல்லாம் சாப்பிடுவ? 3 நேரம் கொடுத்தாலும், 3 நேரம் கொடுத்தாலும் சாப்பிடுவியா?
எப்போ கொடுத்தாலும் Biriyani சாப்பிடுவேன். ஆமாம், சாப்பிடுவேன் சாப்பிடுவேன், போகாது.
ஆ, அலுத்து போகாது? ஆ,
பிடிச்ச food எப்பவுமே அழுத்து போகாது.
அப்போ அதையே நீ இனிமேல் சாப்பிடு 3 வேளையும்.
ஓகே,
அப்பயே காலையில் இட்லி தோசை, அப்புறம் மதியம் வந்து கேக்கு.
அது பண்ண மாட்டேங்கிறாங்க, நான் என்ன பண்றது?
ஆ, இப்போ Biriyani பண்ணுற இடத்துலையே போயிட்டு வீட்டை மாற்றிரு. எங்கே Biriyani பண்ணுவாங்களோ அங்கே வீட்டை ஷிஃப்ட் பண்ணிடு.
காசு யார் நீ தருவிய?
நான் தரேன், சந்தோஷமா இரு.
ஆ,
ஆ ஓகே. அப்போ சைட் டிஷ்ஷு
சைடிஷ்லாம் ஒன்றும் வேணாம், Biriyani போதும்.
பிரியாணியே போதும். ம், அருமை. இப்போ தலைமுறைக்கு என்ன நீ சொல்ல விரும்புகிற?
ஒன்றும் சொல்ல விரும்பல. சோறு சாப்பிட்டா நிம்மதி எல்லாருக்குமே.
சோறு சாப்பிட்டா நிம்மதி. பிரேக்ஃபாஸ்ட் கூட வேறு எதுவும் வேண்டாம், ஒன்லி சோறு.
வேண்டாம்.
ம், இப்போ எல்லாரும் Biriyani சாப்பிடுங்க. அது 3 நேரம் சாப்பிடுங்க. என்ன biryani?
Veg biryani of course.
Veg biryani. Veg biryani of course. அப்போ அந்த வெஜ் Biriyani அஃப்கோர்ஸை வந்து நீங்கள் வந்து எப்போல்லாம் பசிக்குதோ அப்போல்லாம் சாப்பிடுங்க. அதுதான் வந்து 2K kids. எந்த வருஷம் பிறந்து?
2006.
2006. 2K kids கொடுக்கக்கூடிய ஒரு அட்வைஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, சோறு தான் நமக்கு முக்கியம், 3 நேரம் Biriyani சாப்பிடுங்க அப்படிங்க. அந்த அட்வைஸு எல்லாரும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.